வணக்கம். Ore Rajjiyam செய்திகளில் ஆன்மீகம், அரசியல் மற்றும் சினிமா செய்திகளுக்காக.
கப்பலோட்டி தமிழ் போராடி
விடுதலைக்காக எண்ணற்ற தேசபக்தர்கள் தன் உடல் தியாகம், உயிர் தியாகம், பொருள் தியாகங்களை செய்து இந்த விடுதலைக்காக தன்னை அர்ப்பணித்தாலும், ஆனால் வ உ சி சிதம்பர பிள்ளையாருக்காக ஒரு தனித்துவம் உள்ளது. வ உ சியார் அவர்கள் இந்த பாரத விடுதலைக்கு முன்பே அந்நியரை அகற்ற வேண்டும், இந்தியாவின் சுதேசி இயக்கத்தை தொடங்க வேண்டும், இந்திய மக்களால் உருவாக்கப்பட்ட அனைத்து பொருள்களையும் இந்தியாவுக்குள் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்ற புனித நோக்கத்தில் சுதேஷ் கப்பல் ஓட்டியதன் மூலமாக இன்று இந்தியாவின் பெருமை உலகத்துக்கு எடுத்து காட்டப்பட்டிருக்கின்றது. இதுபோக சிதம்பரனார் அவர்கள் எத்தனையோ விடுதலை வீரர்களை இந்த இந்தியா கண்டிருந்தாலும் அவர் வாழ்வுக்கு பின்னால் ஒரு உயிர் எழுதி வைத்திருந்ததாக வரலாறு சொல்கிறது. அந்த உயிரிலே நான் வறுமையில் வாழும் பொழுது எனக்காக கடன் உதவி செய்தவர்களுடைய பட்டியலிட்டிருக்கின்றேன், எனக்கு பின்பால் என் வாரிசுன்னு சொல்லக்கூடியவர்கள் இந்த கடனெல்லாம் கட்டி செல்ல வேண்டும் என்று ஒரு உயிர் எழுதியிருக்கிறார் என்ற ஒரு வரலாறு இருக்கின்றது. இப்படி ஒரு பெருமைக்குரிய ஒரு மகானுடைய பிறந்தநாள் விழா இன்றைக்கு மதுரையிலே கோலாகலமாக கொண்டாடப்படுகிறது. மத்திய அரசிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மாண்புமிகு மோடி ஐயா அவர்கள் சார்பிலும், நாளை தமிழகத்தின் முதல்வர் அண்ணாமலை அவர்களுடைய சார்பிலும் இன்றைய தினம் வ உ சி சிதம்பரனார் அவர்களுக்கு நாங்கள் மரியாதை செலுத்தியிருக்கின்றோம். மதுரை மாநகர் பாஜக அவருடைய ஆன்மாவை அனைவரும் நெஞ்சில் ஏற்றிக்கொண்டு இந்த பாரத விடுதலைக்காக அவர் போராடியது போல் தமிழக மக்களுடைய வளர்ச்சிக்காக போராடுவோம் என்று சபதம் ஏற்கிறோம்.
வழக்கறிஞர் வழக்கறிஞர்
அதிகாலையில இருந்து பாஜக தொண்டர்கள் ரொம்ப நேரமா காத்துக்கிட்டு இருந்தாங்க. தலைவர் இவ்வளவு கால தாமதத்துக்கான காரணம் என்ன?
பல்வேறு
இன்னைக்கு அதிகமான முகூர்த்தங்கள் நம்ம திட்டமிட்டதே பதினொன்று முப்பதுக்கு தான் மாலையிட வேண்டும் என்று திட்டமிட்டிருந்தோம். அதனால் பதினொன்று முப்பதுக்கு நாம் வந்துவிட்டோம்.
அனுமதி கிடைத்தது.
எல்லோரையும் அழைத்து வந்து மரியாதை செய்ய வேண்டும் என்பதற்காக எல்லோருக்காகவும் வெயிட் பண்ணி இன்னைக்கு மாலை செய்திருக்கிறோம்.
நீங்க பதினோரு மணி சொல்றீங்க, அவங்க ஒன்பது மணிக்கே வந்துட்டாங்க நிர்வாகிகள் பூரா.
இல்லை இல்லை இல்லை,
இல்லை, குறும்புலேயே பதினொன்று முப்பது தான் போட்டிருக்கோம்.
ஒன்பது இருபதுக்கு தான் டைமு.
இத்துடன் Ore Rajjiyam செய்திகள் நிறைவடைந்தது.